ஓம் சாந்தி. நான் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. நான் நிரந்தர யோகியாக இருக்கும் ஆத்மா. நான் வரதான மூர்த்தியாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னுடைய வருகைக்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நான் மெல்ல மெல்ல அவர் அருகே சென்று அவரிடமிருந்து தெய்வீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று வரம் கொடுக்கும் வள்ளல் தந்தை தனது ஞான வள்ளல், சக்தி வள்ளல், குணங்களின் வள்ளல் பரமாத்மா செய்தி கொடுக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் மாஸ்டர் வள்ளலாகி ஆத்மாக்களை தந்தையின் நெருக்கத்தில் கொண்டு வருவதற்கு மனதார முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். குழந்தைகளாகிய உங்களிடம் அனைத்து பொக்கிஷங்கள் அழிவற்று இருக்கிறது. ஒவ்வொரு ஆத்மாவின் விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் புது ஆதரவு கொடுப்பதற்கு நிமித்தமாக இருக்கிறீர்கள். நீங்கள் நிகழ்காலத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் கருணை உள்ளம் மற்றும் வள்ளல் சுரூபத்தை வெளிப்படுத்தும் நேரமாகும். நீங்கள் கல்பவிருட்ச சித்திரத்தில் வேர் பகுதியில் காண்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏனெனில் வேர் மூலமாகத்தான் முழு மரத்திற்கும் அனைத்தும் சென்றடைகிறது.
ஆதிஸ்வரூபம் தேவதை சுரூபம். தேவதை என்றால் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களது மத்திய சுரூபம் பூஜ்ய சிலையாகும். ஆக மத்திய காலத்திலும் பூஜ்ய ரூபத்தில் நீங்கள் வரதானம் கொடுப்பவர்களாக ஆசீர்வாதம் கொடுக்கும் வள்ளல் ரூபத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுதும் பரமாத்மாவின் செய்தி கொடுப்பவர்களாகி உலகில் தந்தையை பிரத்யக்ஷப்படுத்தும் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். வள்ளல் சம்ஸ்காரமுடைய ஆத்மாக்களின் அடையாளம், ஒருவர் கொடுத்தால் நான் கொடுக்கிறேன், ஒருவர் செய்தால் நான் செய்வேன் என்ற எண்ணத்திலும் கூட ஒருபோதும் அவர்கள் நினைக்க மாட்டார்கள். நிரந்தர திறந்த களஞ்சியமாக இருப்பார்கள். வள்ளல் சம்ஸ்காரமுடையவர்களுக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் தானாகவே சகயோகம் பிராப்தியாக கிடைக்கும். ஆத்மாக்கள் மூலம் மட்டுமல்ல, இயற்கையும் கூட சரியான நேரத்தில் சகயோகியாகிவிடும். யார் சதா வள்ளலாகிறார்களோ அந்த புண்ணியத்தின் பலன் சரியான நேரத்தில் சகயோகம், சரியான நேரத்தில் வெற்றி அந்த ஆத்மாவிற்கு எளிதாக பிராப்தியாக கிடைக்கும். புண்ணியத்தின் கணக்கு ஒன்றுக்கு 10 மடங்கு பலன் கொடுக்கிறது. மன சேவையும் புண்ணிய கணக்கை சேமிப்பு செய்கிறது. வார்த்தையின் மூலம் ஒரு பலவீன ஆத்மாவை குஷிப்படுத்துகிறீர்கள். குழப்பமானவர்களை பெருமையின் நினைவு ஏற்படுத்துகிறீர்கள்.
மனமுடைந்த ஆத்மாவை தனது வார்த்தைகளின் மூலம் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வருகிறீர்கள். சம்பந்தம் தொடர்பில் வரும் ஆத்மாக்களுக்கு தனது சிரேஷ்ட சகவாசத்தின் மூலம் சகவாசத்தின் அனுபவம் செய்விக்கிறீர்கள். இந்த விதியின் மூலம் புண்ணிய கணக்கு சேமிக்க முடியும். அரைக்கல்பம் அந்த புண்ணியத்தின் பலன் அனுபவிக்கிறீர்கள். மேலும் அரைக்கல்பம் உங்களது ஜடசித்திரம் பாவி ஆத்மாக்களை வாயுமண்டலத்தின் மூலம் பாவத்திலிருந்து விடுவிக்கிறீர்கள். பதித்த பாவனியாக ஆகிவிடுகிறீர்கள். அனைத்தையும் விட நல்ல விஷயம், அனைவரின் சங்கல்பம் மற்றும் நேரம் பிஸியாக ஆகிவிட்டது. ஒவ்வொருவரிடமும் இந்த லட்சியம் இருக்கிறது. நாலாபுறங்களின் சேவையின் மூலம் இப்பொழுது முறையீடு செய்வதை அவசியம் நிறைவேற்ற வேண்டும். யோகா ஜுவாலா ரூபம் ஆகிவிட்டால் ஜுவாலாவிற்கு வசமாகி ஆத்மாக்கள் தானாகவே வந்து விடுவார்கள். யோகாவில் ஜுவாலா ரூபம் என்பதை அடிக்கோடிடுங்கள். உங்களது திருஷ்டியில் அந்த மாதிரியான ஜொலிப்பு வந்துவிட வேண்டும். திருஷ்டியின் மூலம் ஏதாவது ஒரு அனுபவம் செய்ய வேண்டும். இப்பொழுது குழுவாகி சேவையின் நடைமுறை ரூபத்தை Bapdada பார்க்க விரும்புகின்றார். நாளை நல்லதே நடக்கும். உலகில் எந்த அளவிற்கு குழப்பம் ஏற்படுமோ அந்த அளவிற்கு பிராமணர்களின் நிலை உறுதியானதாக இருக்கும்.
பிராமணர்களாகிய உங்கள் மீது பரமாத்மாவின் குடைநிழல் இருக்கிறது, வாட்டர் ப்ரூஃபும் இருக்கிறது. எவ்வளவுதான் குழப்பம் இருக்கட்டும், ஆனால் பிராமண ஆத்மாக்கள் பாப்தாதாவின் குடைநிழலுக்குள் சதா ப்ரூஃபாக இருக்கிறீர்கள். சுயராஜ்ய அதிகாரியாகி கவலையற்ற சக்கரவர்த்தியாகி ஆடாத அசையாத இருக்கையில் செட்டாகி இருங்கள். தாய்மார்களாகிய உங்களுடன் சர்வசக்திவான் இணைந்திருக்கும் போது உங்களுக்கு என்ன பயம் இருக்கிறது? ஆத்மாக்களுக்கு செய்தி மூலம் அஞ்சலி கொடுத்து கொண்டே இருந்தீர்கள் எனில் வள்ளல் சுரூபத்தில் நிலைத்திருப்பீர்கள். நடந்தாலும் சுற்றினாலும் நான் ஆத்மா, செய்விப்பவன், இந்த கர்மேந்திரியங்கள் செய்யக்கூடிய வேலைக்காரர்கள். இந்த ஆத்ம நிலையின் அனுபவம் சதா வெளிப்படையான ரூபத்தில் இருக்க வேண்டும். இப்போதிலிருந்தே ராஜ்ய அதிகாரி ஆவதற்கான சன்ஸ்காரம் உருவாக்கும் போதுதான் அங்கும் ராஜ்யம் செய்வீர்கள். சுயராஜ்ய அதிகாரி என்ற இருக்கை விட்டு ஒருபோதும் கீழே இறங்காதீர்கள். கர்மேந்திரியங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் ஒவ்வொரு சக்தியும் உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவானாகவும் இருக்கிறீர்கள், சுயராஜ்ய அதிகாரியாகவும் இருக்கிறீர்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா சதா சாட்சி இருக்கையில் செட்டாகி இருக்கக்கூடிய ஆடாத அசையாத ஆத்மா.
சதா வள்ளல் என்ற நினைவின் மூலம் அனைவருக்கும் ஞானம், சக்தி, குணம் கொடுக்கக்கூடிய கருணை உள்ளமுடைய ஆத்மா. சதா தனது முகத்தின் மூலம் தந்தையின் சித்திரத்தை காண்பிக்கக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா. சதா குஷியான அதிர்ஷ்டசாலியான ஆன்மீக ரோஜா மற்றும் ஆத்ம ரோஜாவாக இருக்கும் ஆத்மா. கர்மயோகியாகி ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை மற்றும் காரியத்தை சிரேஷ்டமாக ஆக்கிவிடக்கூடிய நிரந்தர யோகி ஆத்மா. தனக்குத்தானே பிரியமானவர், உலகத்திற்கு பிரியமானவர் மற்றும் பிரபுவிற்கு பிரியமானவராக இருக்கும் வரதானமூர்த்தி ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.